Video skip பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நாங்கள் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ரோட் மெயின் ரோட்லேருந்து நம்ம சைட் லொக்கேஷன் எத்தனை கிலோமீட்டர், குறுக்கில் என்னென்ன இருக்குது என்ற டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில்டாக கொடுத்துருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் புரியும். மேலும் தகவலுக்கு அவங்களோட ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சார், இதுதான் அந்த பெங்களூர் என்ஹெச். இந்த பக்கம் காஞ்சிபுரம் வந்து ஒரு இருபது கிலோமீட்ரு காஞ்சிபுரம். இது அப்படியே வேலூர் போகிற ரோடு, பெங்களூர் என்ஹெச். இந்த ஊர் பேர், நான் நிற்கிற இடம் வந்து களத்தூர். களத்தூர்ன்ற வில்லேஜ் கிராமம். அந்த சைட்டு சொன்ன அஞ்சரை கிலோ அஞ்சரை ஏக்கர் நஞ்சை லேண்டு. வாங்க போகலாம், பார்ப்போம். சார், இந்த இடம் வந்து களத்தூர்னு சொல்லுவாங்க சார். பெங்களூர் என்ஹெச், அதாவது சென்னை டு பெங்களூர் ஹைவேலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரணும். இந்த ரோட்டில் தான் போனால் பெங்களூர் ஹைவே வந்துடும். இது இந்த இடத்துலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் சைட்டு, இதுதான் இடம். அஞ்சரை ஏக்கர் ஒரே ஓனரு. பாருங்களேன், ஃபுல்லாக தெரியுது பாருங்கள். விவசாயம் பண்ணலை அவர், அப்படியே பயிர் வைக்காமல் விட்டுட்ருக்காரு. இதுதான் இடம். இது பஸ் போகிற ரோடு. காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்துலேருந்து களத்தூருக்குன்னு ஒரு பஸ் வருது. இது உள்ளே தான் களத்தூர் வில்லேஜ். மூணு கிலோமீட்டர் உள்ள இடம் வந்து ஒரு கிலோமீட்டர்லேயே இருக்குது. அதாவது பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டர், என்ஹெச்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தான். இந்த ரோட்டில் தான் பஸ்ஸு போகுது. கவர்மெண்ட் பஸ்ஸு எல்லா வண்டியும் இது உள்ளே தான் போகுது. இதில் தான் போகுது. இது நம்ம காரு, வந்த க காரு. இதுலேருந்து தான் அந்த கிலோமீட்டர் செக் பண்ண போகிறோம் மெயின் ரோடுக்கு. வாங்க பார்ப்போம். இதான் இடம், பார்த்துக்கோங்க. இதுதான் கிலோமீட்ரு. காரோட கிலோமீட்ரு ஜீரோ பண்ணிப்போம். இங்கேருந்து எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம் வாங்க. இங்கேருந்து ஜீரோ பண்ணிக்கலாம். பாருங்கள், கிலோமீட்டர் மெயின் பைபாஸ் எவ்வளோ தூரம் வருதுன்னு இங்கேருந்து பார்த்துக்கலாம். ஜீரோ பண்ணிக்கிறேன், வாங்க பார்ப்போம். என்ஹெச் வந்துட்டு பாருங்கள், பெங்களூர் என்ஹெச். லெஃப்டில் திரும்பினா வேலூர், பெங்களூரு. ரைட்டில் திரும்பினா காஞ்சிபுரம். இதுதான் அந்த பைபாஸ், நம்ம நின்ன பைபாஸு.
ஓகேங்களா? இங்கே பிரிட்ஜு போடுறாங்க. இது கீழே வந்து சர்வீஸ் ரோடு இருக்குது. கீழே வந்து அப்படியே திரும்பிக்கலாம். இதுதான் அந்த பெங்களூர் என்ஹெச்.
இந்த வீடியோ கிளியராக பார்த்துருப்பீங்க. மொத்தம் அஞ்சு புள்ளி ஐம்பது சென்ட்டு, அஞ்சு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. சென்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தாயிரம் சொல்லியிருக்காங்க. குறைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் ஒன்று புள்ளி ஏழு கிலோமீட்டர் வருது. First class land, Chennai Bangalore தேசிய நெடுஞ்சாலை பக்கத்துலேயே இருக்கிற ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. விருப்பம் உள்ளவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு கால் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு கிளியரான எக்ஸ்ப்ளனேஷன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் ஷேர் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.